அனைவருக்கும் வணக்கம். முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மேசராசி முதல் மீனராசி வரை பன்னெண்டு ராசிகளுக்கான இந்த வார ராசி பொது பலன். மேசராசி அன்பர்களே, இந்த வார மேசராசி பொது பலன். சுற்றுலா தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். தன வருவாய் மேம்படுவது தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். இலக்கியம் தொடர்பான விஷயங்களில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். சமூக பணிகளில் புதுவிதமான அனுபவம் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் குறையும். எதிர்பார்த்த சில உதவிகள் சாதகமாக அமையும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் உண்டாகும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவுகள் உண்டாகும். சகோதர வழியில் ஆதரவான சூழல் அமையும். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். மனதிற்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மனதில் இருக்கும் கருத்துக்களை வெளிப்படுத்தும் பொழுது சூழ்நிலை அறிந்து செயல்படவும். இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு நற்பலனை தரும். வாழ்க வளமுடன். ரிஷபராசி அன்பர்களே, இந்த வார ரிஷபராசி பொது பலன். மனதில் புதுவிதமான சிந்தனைகளும் ஆசைகளும் தோன்றும். வழக்கு தொடர்பான விஷயங்களில் சாதகமான முடிவுகள் ஏற்படும். தொழில் நிமித்தமான பயணங்கள் கைகூடும். நறுமணப் பொருட்கள் தொடர்பான துறைகளில் லாபங்கள் மேம்படும். சிற்றின்ப செயல்பாடுகளால் சேமிப்புகள் குறையும். புதுவிதமான பயிற்சிகளில் கலந்து கொள்வீர்கள். இலக்கியம் சார்ந்த பணிகளில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் நன்மைகள் கிடைக்கும். ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனைகள் மனதில் அதிகரிக்கும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் உண்டாகும். புதிய நபர்களின் அறிமுகங்கள் ஏற்படும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு நற்பலனை தரும். வாழ்க வளமுடன். மிதுன ராசி அன்பர்களே, இந்த வார மிதுன ராசி பொது பலன். விளையாட்டு தொடர்பான விஷயங்களில் பொறுமை வேண்டும். நண்பர்கள் வழியில் மறைமுகமான ஒத்துழைப்பும் ஆதரவான பலன்களும் உண்டாகும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு ஆதாயமான பலன்கள் கிடைக்கும். திட்டமிட்ட பணிகளை எண்ணிய விதத்தில் செய்து முடிப்பீர்கள். வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் கைகூடும். புதிய தொழில் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு ஏற்றத்தாழ்வுகள் ஏற்பட்டு நீங்கும். எதிர்காலம் தொடர்பான விஷயங்களில் சற்று பொறுமையுடன் செயல்படவும். சொத்துக்கள் வாங்குவது, விற்பது தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். செயல்பாடுகளில் துரிதமும் வேகமும் அதிகரிக்கும். இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு நற்பலனை தரும். வாழ்க வளமுடன்.
கடகராசி அன்பர்களே, இந்த வார கடகராசி பொது பலன். உறவுகளின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வாக்குறுதி அளிப்பதில் கவனம் வேண்டும். வெளி வட்டாரத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். வியாபாரத்தில் சிறு சிறு மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகப் பணிகளில் எதிர்பார்த்த சில சலுகைகள் கிடைக்கும். எதிர்காலம் சார்ந்த முதலீடு மேம்படும். விளையாட்டுப் பணிகளில் ஆர்வம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் மேம்படும். புதிய சொத்து வாங்குவது தொடர்பான முயற்சிகள் மேம்படும். திட்டமிட்ட காரியங்கள் நிறைவு பெறும். வாகன பழுதுகளை சரி செய்வீர்கள். குழந்தைகளை பற்றிய புரிதல் ஏற்படும். தாயாரின் ஆரோக்கியம் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். உழைப்புக்கு உண்டான ஆதாயம் கிடைக்கும். இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு நற்பலனை தரும். வாழ்க வளமுடன். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த வார சிம்ம ராசி பொது பலன். மனதில் இருந்து வந்த சில குழப்பங்களுக்கு தன்னம்பிக்கையுடன் சில முடிவுகளை எடுப்பீர்கள். வரவுகள் மூலம் கையிருப்புகள் மேம்படும். விளையாட்டுச் செயல்களில் ஆர்வம் ஏற்படும். சில அனுபவம் மூலம் மனதில் புதிய நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் பிறக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் நீங்கி சுபிட்சம் உண்டாகும். மனை தொடர்பான விஷயங்களில் பொறுமையுடன் முடிவெடுப்பது நல்லது. பத்திரம் தொடர்பான துறைகளில் நண்பர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். இயற்கை மருத்துவம் தொடர்பான துறைகளில் இருப்பவர்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் ஏற்படும். குடியிருக்கும் வீட்டில் சிறு சிறு மாற்றங்களை செய்வீர்கள். இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு நற்பலனை தரும். வாழ்க வளமுடன். கன்னிராசி அன்பர்களே, இந்த வார கன்னிராசி பொது பலன். எளிதில் முடிய வேண்டிய சில பணிகள் தாமதமாக நிறைவேறும். உடன் இருப்பவர்கள் மூலம் புதிய கண்ணோட்டம் உண்டாகும். மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயங்களை தலையிடாமல் இருக்கவும். புதிய முடிவுகளில் சிந்தித்து செயல்படவும். வீடு மாற்றம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். சுபகாரியங்கள் தொடர்பான செயல்பாடுகளில் முன்னேற்றமான சூழ்நிலைகள் உண்டாகும். வாகன மாற்றம் தொடர்பான முயற்சிகள் அதிகரிக்கும். நண்பர்கள் மூலம் மறைமுகமான ஆதரவுகள் கிடைக்கும். உணவு சார்ந்த பிரச்சனைகள் குறையும். வித்தியாசமான அணுகுமுறை மூலம் புதிய மாற்றத்தை ஏற்படுத்துவீர்கள். சிறுதூர பயணங்கள் மூலம் மனதில் மாற்றங்கள் உண்டாகும். செயல்பாடுகளில் இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை அறிந்து செயல்படுவீர்கள். இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு நற்பலனை தரும். வாழ்க வளமுடன். துலாம் ராசி அன்பர்களே, இந்த வார துலாம் ராசி பொது பலன்.
மனதில் புதுவிதமான தெளிவுகள் பிறக்கும். உடல் நிலையில் புத்துணர்ச்சியும் சுறுசுறுப்பும் உண்டாகும். உடன் இருப்பவர்களின் தன்மைகளை அறிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் அமையும். வியாபாரத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். பலதரப்பட்ட மக்களின் ஆதரவுகள் கிடைக்கும். வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் சாதகமாக அமையும். எதிர்பாராத பயணங்கள் மேற்கொள்வதற்கான சூழல் அமையும். பழைய நினைவுகள் மூலம் மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவியிடையே நெருக்கம் அதிகரிக்கும். இறை சார்ந்த பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். சூழ்நிலைகளுக்கு ஏற்ப கருத்துக்களை வெளிப்படுத்துவது நல்லது. இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு நற்பலனை தரும். வாழ்க வளமுடன். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த வார விருச்சிக ராசி பொது பலன். சாமர்த்தியமாக செயல்பட்டு காரியத்தை சாதிப்பீர்கள். உறவினர்களின் கலந்தாலோசித்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். பணியிட மாற்றம் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். வியாபாரத்தில் மாற்றமான சூழல்கள் உண்டாகும். அரசு சார்ந்த காரியத்தில் உள்ள தடைகள் குறையும். நெருக்கமானவர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். கால்நடை பணிகளில் மேன்மை ஏற்படும். மனதில் புதிய இலக்குகள் பிறக்கும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் ஏற்படும். எதிர்மறை சிந்தனைகளை தவிர்க்கவும். எதிலும் நிதானமாக செயல்பட வேண்டும். பிறமொழி பேசும் மக்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். உலக வாழ்க்கை பற்றிய புதிய கண்ணோட்டம் பிறக்கும். எதிர்பாராத சில பயணங்கள் உண்டாகும். இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு நற்பலனை தரும். வாழ்க வளமுடன். தனுசு ராசி அன்பர்களே, இந்த வார தனுசு ராசி பொது பலன். மற்றவர்களின் கருத்துகளுக்கு மதிப்பளித்து செயல்படவும். வெளிப்படையான குணம் மூலம் பலரின் ஆதரவையும் அறிமுகத்தையும் பெறுவீர்கள். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் மூலம் மாற்றமான தருணங்கள் ஏற்படும். உடன் இருப்பவர்கள் பற்றிய தெளிவுகள் பிறக்கும். செயல்பாடுகளில் இருந்த தடைகள் விலகும். எதிர்பாலின் மக்களின் விஷயத்தில் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். கலைத்துறையில் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். அரசு பணிகளில் இருந்த இழுபறிகள் மறையும். வியாபார பணிகளில் முதலீடுகளை மேம்படுத்துவது தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். சமூக பணிகளில் மதிப்புகள் அதிகரிக்கும். உத்தியோக பணிகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். மனதில் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு நற்பலனை தரும். வாழ்க வளமுடன். மகர ராசி அன்பர்களே, இந்த வார மகர ராசி பொது பலன்.
எதிலும் வேகத்தை விட விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. குழந்தைகள் சுறுசுறுப்புடன் செயல்படுவார்கள். நீண்ட நாட்கள் எதிர்பார்த்த பணிகள் நிறைவு பெறும். மூத்த உடன்பிறப்புகள் ஆதரவாக இருப்பார்கள். பழைய நினைவுகளால் செயல்களில் ஒருவிதமான தடுமாற்றம் ஏற்படும். சேமிப்பு சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். எதிர்பாராத சில பயணங்கள் உண்டாகும். சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். பேச்சு திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். பயனற்ற செலவுகளை குறைப்பது நல்லது. செயல்பாடுகளில் ஒருவிதமான சோர்வுகள் உண்டாகும். வெளிவட்டத்தில் மதிப்புகள் உயரும். கோப உணர்வுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு நற்பலனை தரும். வாழ்க வளமுடன். கும்பராசி அன்பர்களே, இந்த வார கும்பராசி பொது பலன். முயற்சிகளில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். பொருளாதாரம் தொடர்பான நெருக்கடிகள் ஏற்பட்டு நீங்கும். பணவரவில் இருந்து வந்த தடைகள் விலகும். நண்பர்களின் உதவியின் மூலம் காரிய அனுகூலம் உண்டாகும். மற்றவர்களை நம்பி வாக்குறுதி அளிப்பதை தவிர்க்கவும். புதிய நபர்களின் கவனத்துடன் இருக்கவும். மனதில் இருக்கும் பலவிதமான குழப்பங்களுக்கு தெளிவு உயர்வும் ஏற்படும். சுபகாரியங்களில் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். புதிய தொழில் நிமித்தமான சிந்தனைகள் மேம்படும். அலுவலகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். கூட்டாளிகளின் ஆதரவுகளால் நன்மை ஏற்படும். இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு நற்பலனை தரும். வாழ்க வளமுடன். மீனராசி அன்பர்களே, இந்த வார மீனராசி பொது பலன். உறவினர்கள் வழியில் சுப செய்திகள் கிடைக்கும். கூட்டாளிகளின் ஆலோசனைகளால் மாற்றங்கள் ஏற்படும். கடினமான பணிகளையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். அரசு வழியில் புதுமையான அனுபவங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். நெருக்கமானவர்களின் ஆலோசனைகளால் மனதளவில் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். புதிய தொழில் நிமித்தமான சிந்தனைகள் அதிகரிக்கும். முயற்சிக்கு ஏற்ப புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். உத்தியோகப் பணிகளில் உழைப்பிற்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபகரமான சூழல்கள் உண்டாகும். மனதளவில் இருந்த கவலைகள் படிப்படியாக குறையும். இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு நற்பலனை தரும். வாழ்க வளமுடன்.